அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். கன்னிராசி வந்து அந்த அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த பதிவில் வந்து உங்களுடைய தொழில் இல்லை வியாபாரம் அதெல்லாம் வேலை இதெல்லாம் எப்படி இருக்கும், உங்களுக்கு பண வரவுகள் எப்படி இருக்கும், குடும்பத்தில் எப்படி இருக்கும், உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து நீங்கள் என்ன சுவாமியை வணங்கினா நல்லது அப்படின்னு அப்படி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வந்து இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் இந்த வீடியோ வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது தெரிவிக்கிறது இருந்தாலும் அதை வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. வாங்க இப்போ வீடியோவில் போய் பார்ப்போம். இந்த கன்னி ராசி அப்படின்றது காலபுருஷத்தில் ஒன்பதாவது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி வந்து புதன் பகவான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள், ஹஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள். பொதுவாக வந்து இந்த ராசிக்கு உங்களுக்கு வந்து ஆறாவது வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த மார்ச் மாதம் பதினஞ்சு பதினாலு பதினஞ்சு தேதிக்கு வந்து உங்களுக்கு ஏழாவது வீட்டுக்கு வரார். ஆல்ரெடி ஏழாவது வீட்டில் சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கார். அது மாதிரி வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு ஆறாவது வீட்டில் இருக்கார். இந்த மாத கடைசியில் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து அவர் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாவது வீட்டுக்கு அவரும் வரார். கண்டகச்சனியாக வருகிறார். குரு வந்து உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் இருக்குது. குரு பார்வை இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் வந்து உங்களுக்கு இப்போ உங்களோட ராசியில் ஜென்மத்தில் கேதுவும் ஏழில் ராகுவும் இருக்காங்க. இதனால வந்து எந்த விதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்றத பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து உங்களுக்கு வந்து சூரியன் வந்து மீன ராசியில் இருக்கிறதுனால தொழிலில் வந்து உங்களுக்கு வேலை பார்க்குற தொழிலில் முன்னேற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். சுக்கிரனும் அங்கே ஏற்கனவே இருக்கிறனால சூரியனும் சுக்கிரனும் அங்கே இருக்கிறனால உறவினர்களோட வந்து ஒரு உற்சாகம் இருக்கும், நல்ல வந்து வளர்ச்சியாக இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். இதெல்லாம் வந்து சுக்கிரனால் ஏற்படுறது. அது மாதிரி செவ்வாய் வந்து உங்களுக்கு பத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வீடு வாங்க நிலம் வாங்கக்கூடிய யோகங்கள்லாம் ஏற்படும். சனி பகவான் கும்ப ராசியில் இருக்கிறதுனால ஒர்க்கு லோடு கூடும், நிறையா போட்டி பிர பிரச்சனைகள் ஏற்படும். குரு வந்து உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் இருக்கிறதுனால புதிய முதலீடுகள் செய்கிறதுக்கெல்லாம் நல்லது. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், புதிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுக்கு என்ன முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜென்மத்தில் கேது ஏழு ராகு, உடல்நிலை கோளாறுகள், அது மாதிரி உங்களுக்கு எதிர்ப்புகள், அது மூலமாக பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் வந்து மட்டும்தான் நீங்கள் சமாளிக்க வேண்டியது வரும். பொதுவாக வேலையில் பார்த்தீங்கன்னா வேலைகளை மாற்றம் வரும். இது வந்து நல்ல முன்னேற்றத்தையும் தரும். தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல புது ஒப்பந்தங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். இது வந்து இதெல்லாம் தான் இப்போ நடக்கணும். இந்த மாதத்தில் நீங்கள் முக்கியமாக பாதுகாத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, கூட வேலை பார்க்குறவங்களோட சண்டை போடாமல் இருக்கிறதுக்கு பொறுமையாக இருக்கணும். அது மட்டும்தான் இந்த மாதம் நீங்கள் பார்த்துக்கணும். உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களோட பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் போய் சண்டை போடாமல் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்குது. பணத்தை பொறுத்தளவில் செலவுகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வருமானமும் வந்துரும்னு வச்சுங்களேன். புதிய முதலீடுகள் செஞ்சதுக்கெல்லாம் லாபம் கிடைக்கும். வீடு நிலம் வாங்குறதுக்கு வந்து இந்த மாதத்தில் வாங்குற வாங்குறதுக்கான பிளான் இருந்தா இருந்ததுன்னா அது கொஞ்சம் எளிமையாகவே நடக்கும். பழைய கடன்களை வந்து அடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். நீங்கள் வந்து ஃபினான்ஸ் வரும்போது எதை முன்னால் கொடுக்கணும், எதை பின்னால் கொடுக்கணும், எதை இப்போ பண்ணாலும் எதை அப்புறமா பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் முக்கியமாக முடிவு பண்ணுறது நல்லது. இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க ராசிநாதன் புதன் வந்து ஏழில் தான் இருக்கார். அதனால் பொதுவாக வந்து உங்களுக்கு எதிர்ப்புகளும் இருக்கும். அதனால் வந்து ஆஃபீஸில் கூட வேலை பார்க்குறவங்களோட நீங்கள் இருக்கிறதுலாம் கொஞ்சம் அதெல்லாம் ப பிரச்சனைகள்லாம் பார்த்து இது பண்ணிக்கணும். வேறு யாரான ஏதானும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முதலீடு பண்ணக்கூடிய விஷயங்களில் கவனமாக இருந்துக்கணும். அதில் ஏமாந்துடாமல் நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ பொதுவாக வந்து வீடுல த தம்பதிகளுக்குள்ளே வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் பேசி சரி பண்ணிக்கணும். வந்து திருமணத்தில் வந்து கொஞ்சம் தடைகள் ஏற்படலாம். அதை வந்து பொறுமையாக சமாளிக்கணும். அதுக்கு வந்து உங்களோட உறவினர்களே காரணமாக இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் வந்து நீ கொஞ்சம் வந்து பொறுமையாக தான் நீங்கள் டீல் பண்ணணும். இப்போ திருமணம் அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நிம்ம நிதானமாக பார்த்தீங்கன்னா நல்ல இடமா பார்த்து தான் நம்ம வந்து கல்யாணம் பண்ணணும். அப்போ தான் எதிர்கால வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால் திருமணம் வந்து பார்க்கும்போது நல்ல பொருத்தம் பார்த்து அதெல்லாம் பண்ண அவசரப்படாமல் பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் வந்து சில நெருக்கடிகள் வரலாம். நீங்கள் நிதானமாக நடந்துக்கணும். சண்டை போடாமல் நிதானமாக நடந்துக்குங்க. டக்குன்னு கோவப்பட வேண்டியதில்லை. பெரியவங்களோட ஆதரவு கிடைக்கும். உறவினர்களுடைய ஆலோசனையும் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளோட வளர்ச்சி நல்ல மாற்றங்கள் வரும். இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே குடும்பம்ன்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் வந்து. அதுதான் நமக்கு பேட்ரி சார்ஜ் மாதிரி. அதனால் குடும்பத்துக்கு இந்த குடும்பத்துக்காக தான் வெளியில் போய் நம்ம அப்படி வேலை பார்க்குறோம். நம்ம மட்டும் இல்லை, பறவைகள் மிருகங்கள் எல்லாமே வெளில வேட்டைக்கு போகிறது திரும்ப வந்து கூட்டுக்கு தான் வருது. அது மாதிரி நம்ம எங்கே போனாலும் திரும்ப வந்து இந்த கூட்டுக்கு தான் வந்தாகணும். அப்போ வந்து அந்த அந்த கூட்டை வந்து நம்ம நல்ல சொர்க்கமாக வச்சுக்கிறது வந்து நம்மளுடைய கடமையாக இருக்குது. அதனால் அதுக்கு இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் புரிஞ்சுட்டு, உங்களுக்கு தெரியாத இல்லை, புரிஞ்சுட்டு நீங்கள் நடந்துக்கிறது நல்லது. உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்தவரை உடம்பு சராசரியாக தான் இருக்கும். மன அழுத்தம் கூடும், தூக்க குறைபாடு இருக்கும். அதனால் சிறுநீரகமான பிரச்சனைகள், சிறுநீரக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிறையா தண்ணி கொடுங்க, டீஹைட்ரேஷன் ஏற்படலாம். இதெல்லாம் தான் பார்க்கணும். பரிகாரங்கள் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னா, புதன் பகவானை வேண்டுறது, வியாழக்கிழமை குரு பகவானை வழிபடுறது, இதெல்லாம் நல்லது. பொதுவாக வந்து அன்னதானம் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கேதுனுடைய ஜென்மத்தில் கேது இருக்கிறனால அதனுடைய பாதிப்பை குறைக்கிறதுக்கு பிள்ளையாரை வேண்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணினீங்கன்னா ப பண்ணுங்கனாலே பொதுவாக வந்து இந்த காலகட்டங்கள், இந்த மார்ச் மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமைஞ்சு எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்குன்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட இந்த விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.